இப்படி எதிர்கட்சிகளை மிரட்டுவது, வேண்டியவர்களை தான் கட்சிக்கு கூப்பிடுறது, இல்ல இன்னொரு கட்சியை பலவீனப்படுத்த முயற்சி செய்வது, இப்படி கேவலமான இழித்தனமான செய்கிற உனக்கு ஒரு மோடி பேசுறது என்ன ஆச்சு? அசிங்கமா இல்ல? ஒழுங்கா செஞ்சா செய்யி, இல்லைன்னா ஓடிப்போ. உன்கிட்ட இருக்க அதிகாரத்தை வச்சு மிரட்டி பாத்தியா? பிஜேபி இருக்க அது ஒரு கட்சியே கிடையாது. கட்சியே கிடையாதுன்னா மத வெறி பிடித்த கும்பல். அனைவருக்கும் வணக்கம். இந்த அமலாக்கத்துறை பிஜேபி இருக்க அது ஒரு கட்சியே கிடையாது. கட்சியே கிடையாதுன்னா மத வெறி பிடித்த கும்பல். அந்த கும்பலுக்கு அந்த காலத்திலிருந்தே அவர்கள் கோட்சேவினுடைய தம்பிகள். எங்களுடைய மாநில எங்களுடைய மான மானமிகு இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதல்வர் இளவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அழகா ஒன்று சொன்னார். கோட்சேவின் பேரன்களே, பெரியாரின் பேரன்கள் புறப்பட்டு விட்டோம், எச்சரிக்கை, எதையும் சந்திப்போம்னார். அதைத்தான் நான் இங்க சொல்ல விரும்புறேன். ஏன் அப்படி சொல்றேன்னா, இப்ப பாருங்களேன் வேடிக்கைய. அமலாக்க பிரிவு உங்ககிட்ட அதிகாரம் இருக்கு, அரசாங்கம் இருக்கு, அதனால எதிர்கட்சியில் இருப்பவர்களை மிரட்டி பார்க்கறது, உருட்டி பார்க்கறது, எங்கெங்க யார் யார் பயப்படணுமோ அவங்கள பயப்பட வச்சு அரசியல் ஆதாயம் செய்வது அசிங்கமாக கேவலமான செயல். நரேந்திர மோடி டைரக்டா பப்ளிக் மீட்டிங்ல மிக தெளிவாக எங்க மராட்டியத்துல பேசுறார். யாரை பத்தி பேசுறார் தெரியுமா? அஜித் பவார். அஜித் பவார என்ன ரெண்டாயிரம் கோடி மோசடி செய்தவன். இந்த ரெண்டாயிரம் கோடி மோசடியை வந்து ஆதாரப்பூர்வமாக அமலாக்கத்துறையின் மூலமாக நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோம், பிடித்து விட்டோம் அப்படின்னு ஓப்பன் டாக் பண்றாரு. பாருங்க மக்களை எப்படி நினைக்கிறானுங்க பாருங்க. அப்படி ஆயிரம் ரெண்டாயிரம் கோடி ஊழல் செய்தவன் என்று மோடியே குற்றம் சாட்டப்பட்ட அஜித் பவார் என்ன ஒரு வாரத்துல எல்லாம் அமலாக்க பிரிவெல்லாம் வீட்டுல போய் எல்லாத்தையும் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து ஒரு வாரம் கழிச்சு அவரு அவருடைய தேசியவாத காங்கிரஸ்ல இருந்து பிரிஞ்சு வெளியே வர்றார். பிரிஞ்சு வெளியே வந்து பிஜேபியை சப்போர்ட் பண்ண உடனே நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது. மிக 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 மட்டமும் மோசடித்தனமான செயல் என்ன தெரியுமா? அசிங்கமான செயல். நிதி பிரச்சனையிலே ஊழல் செய்தவர், இப்படிப்பட்ட ஊழல்வாதிகளெல்லாம் விரட்டப்பட வேண்டும் என்று மோடியால் குறிப்பிடப்பட்டவர். அந்த அஜித் பவாருக்கு அவர் வெளியே வந்து பிஜேபி ஆதரித்த உடனே நிதி அமைச்சர்.
நிதித்துறை அமைச்சர் கொடுத்துட்டாங்க அவங்க அரசாங்கத்துல. நிதித்துறைக்கு அமைச்சராயிட்டார், துணை முதல்வர் ஆயிட்டார் அஜித் பவார். அப்போ உன்னுடைய அமலாக்கத்துறைன்றது எதுக்கு வச்சிருக்க? அப்ப எடுத்த நடவடிக்கை என்ன பொய்யா? அப்ப அவன் எடுத்திருக்கிற அந்த இதெல்லாம் என்ன ஆச்சு? மோடி பேசுனது என்ன ஆச்சு? அசிங்கமா இல்ல? ஒழுங்கா செஞ்சா செய்யி, இல்லைன்னா ஓடிப்போ. உன்கிட்ட இருக்க அதிகாரத்தை வச்சு மிரட்டி பாக்குறியா? மிரட்டி பாக்குறது அப்புறம் உனக்கு ஜால்ரா தட்டிட்டாங்கன்னா உடனே அவங்களுக்கு வேண்டிய பதவியெல்லாம் செஞ்சு கொடுப்பியா? இப்படி உன்னால் தட்டப்பட்டு ஏக்நாத் ஷிண்டே என்னாச்சு? ஏக்நாத் ஷிண்டேவையும் பூந்து இந்த அமலாக்க பிரிவை போட்டு தான் பண்ணீங்க. இன்னைக்கு அவரு உங்ககிட்ட என்னவா இருக்காரு? உயர்ந்த பதவிகள். ஏன்னா அவர் வந்து அங்கேருந்து பிரிஞ்சு வந்துட்டார். இப்படி உன்னுடைய கட்சிக்காகவும் உன்னுடைய ஆதிக்கத்தை வளர்த்துக் கொள்வதற்காகவும் கேடுகட்ட கேவலமான செயல்களை செய்வதற்கு இந்தியாவுல மரியாதைக்குரியதாக இருந்த அமலாக்க, ஐயோ அந்த மாதிரி கேள்வியே பண்ண, அந்த மாதிரி ஒரு போலீஸ் வருதுன்னா போதும், ஈடி வருது என்ன ஒண்ணு எல்லாம் அலறிடுவாங்க, நடுங்கிடுவாங்க. ஆனா இப்ப ஒரு அடியாள் கூட்டம் மாதிரி, கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம் மாதிரி அந்த துறையை மாத்தி வச்சிருக்கின்ற பிஜேபி நரேந்திர மோடி என்பதற்கு இதை நான் உதாரணமாக இங்கு சொல்வதற்கு காரணம் இன்னொன்னு, ரொம்ப தொட்டு பார்த்தானுங்க யார, எங்களுடைய அருமை சகோதரர் மாண்புமிகு செந்தில் பாலாஜி. அவரை அமலாக்கத்துறையை விட்டு ஒரு என்னென்ன தொல்லைகள் பண்ண முடியுமோ தொல்லை பண்ணானுங்க. மூன்று முறை ரகசிய பேச்சுவார்த்தை கூட நடத்தி, எங்களுக்கு ஆதரவாக பேசு, எங்களுக்காக வா, எங்களிடம் வந்து விடு, நாங்கள் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறோம். எப்படி இந்த தாழ்ஜாப்பு இந்த பேச்சுவார்த்தைக்கெல்லாம் பணியாமல் வீரனாக, ஆண்மை திறன் உள்ளவனாக, திராவிட இயக்க ஒரு பேர் சொல்லக்கூடிய ஒரு வீரனாக செந்தில் பாலாஜி இருந்ததன் காரணமாகத்தான் அவருக்கு ஆறு மாசம் பத்து மாசம் ஜெயிலு. நீ எத்தனை மாசம் ஜெயிலுக்கு போட்டாலும் நான் தப்பு செய்யலையா, உன் அமலாக்க பிரிவு வச்சுக்கலாம் காட்டாத, நாங்க பாத்துக்கிறோம், கோர்ட்ல முடிஞ்சா போடு என்று வீரனாக செந்தில் பாலாஜி நிற்பதை பார்த்து அசந்து போயிட்டானுங்க பிஜேபி காவி கூட்டம். இன்னைக்கு அந்த காவி கூட்டம் அண்ணன் துரைமுருகன் வீட்டுக்கு போயிட்டாங்க. தம்பி கதிர கதிரானந்தனுடைய இது வந்து அவர்கிட்ட இருந்து அவர் வெளிநாட்டுல இருக்கார் அப்படி இப்படின்னு சொல்லி வெளியில நாங்க காத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கு தவிர ஏய் நீ போய் எது வேணாலும் எப்படி வேணாலும் செய்து பார்த்தாலும் சரி, இப்பொழுதும் உங்களுக்கு தெளிவாக சொல்றோம், நீ அமலாக்க பிரிவு என்ற ஒரு பெரிய ஒரு காவல்துறை அமைப்பை வச்சுக்கிட்டு இப்படி எதிர்கட்சிகளை மிரட்டுவது, வேண்டியவர்களை தான் கட்சிக்கு கூப்பிடுறது, இல்ல இன்னொரு கட்சியை பலவீனப்படுத்த முயற்சி செய்வது, இப்படி கேவலமான இழித்தனமான செய்கிற உனக்கு ஒரு எச்சரிக்கை. நாளை ஒன்றிய அரசு உண்மையான அரசாக மாறுகின்ற பொழுது, இந்திய கூட்டணி ஆட்சி பீடத்திற்கு வருகின்ற பொழுது, இந்த துறை என்பது உரிய முறையான துறையாக மாறி சரியான நடவடிக்கை எடுக்கும்போது உன் எல்லாம் கியூல நிக்க போறான், எல்லாம் உள்ள போக போறான். இப்பயே எழுதி வச்சுக்கிட்டு ஒழுங்கா போங்க. அந்த மிரட்டல அந்த இதை மிரட்டுறதுக்காக சொல்லல, ஒழுங்கா போங்க. ஏன்னா உங்க நடவடிக்கைகள்லாம் பதிவாகிட்டு தான் இருக்குது என்பதைத்தான் இங்கே எடுத்து சொல்ல முடியும். ஏனென்றால் இந்த பிஜேபி என்பது தன்னுடைய துறைகளை வைத்துக் கொண்டு கூட கேவலமாக இழிவாக செய்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இன்னைக்கு செய்கிற இந்த சோதனை பண்ண போறோம், அது பண்ண போறோம்ன்றதெல்லாம் பொய். உள்ள போகும் பொழுதே இவனுங்களை ஒழுங்கா விசாரிச்சு பார்த்து நம்ம அனுப்ப வேண்டி இருக்கு. ஏன்னா கையிலேயே பொட்டி பொட்டியா எடுத்துட்டு போய் உள்ள வச்சு அந்த பொட்டியை அங்கேருந்து எடுத்துன்னு. அதெல்லாம் எல்லாருக்கும் இவனுங்களுடைய சதி திட்டம், திட்டமிட்டு அந்த சூழ்ச்சி வேலையெல்லாம் எங்களுக்கும் தெரியும், இவனுங்க செய்வானுங்கன்னு. இவனுங்க செய்யற அந்த வேலையை தடுத்து நிறுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் இங்க நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். பிஜேபியோ அதனோடு இணைந்திருக்கிற கட்சிகளோ இல்ல அவங்களுக்கு ஜால்ரா போடக்கூடிய கட்சிகளோ எதுவாக இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் மன்றத்தில் ஒவ்வொரு நாளும் கிழிந்து போகிறது, சுயரூபம் வெளிப்பட்டு விடுகிறது என்பதற்கு இந்த துறையின் நடவடிக்கைகளும் ஒரு சரியான ஒரு உதாரணமாக அமையப் போகிறது. பாருங்க. அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.